இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு திரும்ப திரும்ப எதிர்ப்பு தெரிவித்தும் நீதிபதிகள் அதை ஏற்க முடியாது என்று சொல்லி கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். கேரளா கவர்மெண்ட் இதில் அடுத்த கட்டமாக செய்திருக்கக்கூடிய சம்பவம், குறிப்பாக தமிழ்நாட்டை காட்டி அதே போல எங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு தீர்ப்பை பெறுவதற்காக நகர்த்தி இருக்கக்கூடிய செய்தி என்பது மோடி அரசுக்கு புதிய தலைவலியாக மாறி இருக்கிறது. ஆளுநர் விவகாரத்தில் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் ஏற்கனவே ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசனம் அமர்வதை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அதனால அது வந்து அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், அதனாலலாம் எங்களுக்கு பாதிக்க போறது இல்லை, எங்களுடைய கவர்னருக்கும் இதே மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்பதை நோக்கி கேரளா அரசு ஒரு புதிய விஷயத்தை நகர்த்தி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு, குறிப்பாக மோடி அரசின் சார்பில் ரெண்டு மூத்தவர்கள், அட்டார்னி ஜெனரல் ஒரு பக்கம், சாலிசிட்டர் ஜெனரல் ஒரு பக்கம், இவர்கள் பேசியதை நீதிபதிகள் ஏற்க மறுத்துவிட்டார்கள். அதை செய்ய முடியாது என்றும் புறந்தள்ளி இருக்கிறார்கள். என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? அடுத்தடுத்து மாநிலங்கள் தமிழ்நாட்டினுடைய அந்த வழியில், தமிழ்நாடு காட்டிய அந்த பாதையில் கிளம்ப தொடங்கினால் என்ன ஆகும் பாஜக அரசு என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் valavan exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Supreme Court allows Kerala government to withdraw petition challenging governor's inaction on bills, reject centre's objection. மத்திய அரசு திரும்ப திரும்ப அவர்கள் வைத்த எதிர்ப்பை மீறி அந்த எதிர்ப்பை ஏற்றுக்க முடியாது என்று புறந்தள்ளி கேரளா அரசு போட்ட வழக்கை வாபஸ் வாங்குவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக யோசிங்க. ஒரு வழக்கு போடப்படுகிறது, அந்த வழக்கை போடுறவர் எப்போ வேணாலும் வாபஸ் வாங்கிக்கலாம். இல்லை இல்லை நீங்கள் வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு யார் மீது குற்றம் சாட்டப்பட்டதோ அவங்க எங்கேயாவது சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ரொம்ப புதுசாக இருக்குல்ல. இப்போ அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அப்போ அந்த அந்த பிரச்சனை நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த கேஸை இழுத்து போடணும்னு நீங்கள் புரு உங்களுக்கு எண்ணம் இருக்காங்கிற கேள்வியை ரொம்ப சாதாரணமாக ஏதோ ஒரு வழக்கு இல்லை வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அப்போ இங்கே என்ன சம்பவம் அப்படின்னா அதுதான் ரொம்ப முக்கியமானது. கேரளா கவர்மெண்ட் நம்மள மாதிரியே வழக்கு போட்டிருக்கிறாங்க. எங்களுடைய கவர்னர் பல ஆண்டுகளாக கையெழுத்து போடாமல் இருக்கிறார், சட்டமன்றம் இயற்றிய மசோதா அப்படின்னு. அதை அந்த அது இருக்கும்போது இந்த பக்கம் தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கில் தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ கேரளா கவர்மெண்ட் என்ன சொல்லுது, எங்கள் கவர்னர் கையெழுத்து போடல, நாங்கள் போட்டோம், அதுக்குள்ள ஏதாவது உத்தரவிடுங்கன்னு கேட்டிருக்கோம். இப்போ இந்த மனுவே செல்லாதது ஆகிடும். ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய இந்த தீர்ப்பில் ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பில் நீங்கள் பல விஷயங்களை சொல்லிட்டீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மனுவை வாபஸ் வாங்கிட்டு அதே போல் எங்களுக்கும் உத்தரவிடுங்கள்னு ஒரு மனுவை போடுறோம், இதை நாங்கள் வாபஸ் வாங்குறோம்னு போய் நீதிமன்றத்தில் நிற்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் அட்டார்னி ஜெனரல் திரு கே கே வேணுகோபால் அவர்கள் போகிறார்கள். அவர் போய் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு, நான் எங்களுக்கு இதை வாபஸ் கொடுத்தனா நாங்கள் வேற பெட்டிஷனை தனியாக போட்டுக்கிறோம் என்று அவர் கேட்கிறார். இந்த கேஸ் யார் முன்னாடி வருது அப்படின்னா இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் பி எஸ் நரசிம்மா மற்றும் ஜஸ்டிஸ் ஏ எஸ் சந்துரு சந்துர்கர் ஆகிய இரண்டு நீதிபதிகள் இவங்க முன்னாடி தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு தெல்ல தெளிவாக கே கே வேணுகோபால் அவர்கள் இப்படி கேட்கிறார், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மத்திய அரசை பார்த்து கேட்கிறார்கள். கே கே வேணுகோபால் ரொம்ப சிம்பிளாக சொல்றார், நான் வாபஸ் வாங்குறேங்க, எங்களுக்கு இதுக்கு மேலே இந்த வழக்கை நடத்த விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா குறுக்கிட்டு, இல்லை இல்லை இந்த வழக்கை நீங்கள் வாபஸ் வாங்க விடக்கூடாது, இதை நீங்கள் எது கூட சேர்க்கணும் அப்படின்னா கோர்ட்டுக்கு சொல்கிறாரு, நீங்கள் இதை எது கூட சேர்க்கணும் அப்படின்னா சஜஷன் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதை நீங்கள் எது கூட சேர்க்கணும்னா குடியரசுத் தலைவர் ஒரு பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்துக்கு கேட்டாங்கல்ல, பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் ஐந்து நீதிபதிகள் அந்த அரசியல் சாசன அமர்வுக்கு போயிருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் இதை சேர்த்து வைக்கணும்னு துஷார் மேத்தா அவர்கள் நீதிபதிகளிடம் கேட்கிறார்கள். நீதிபதிகள் இதை கேட்டுட்டு பார்க்குறாங்க. அட்டார்னி ஜெனரல் அவர்கள் அவங்க குறிப்பிட்றாங்க, கே கே வேணுகோபால் கேட்குறாரு, எப்படி நீங்கள் வித்ட்ரா இல்லை டேக் பண்ண முடியும், கான்ஸ்டியூஷன் பெஞ்சே ஆச்சரியப்பட்டு போய்டும், நீங்கள் என்ன புதுசு புதுசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஒரு கவர்னர் கவர்னர் தொடர்பாக குடியரசுத் தலைவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு விளக்கம் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். கேள்விக்கு கொடுக்கக்கூடிய பதில் இருக்கு இல்லையா, இந்த பதில் எந்த வகையிலும் ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு தீர்ப்பை மாற்ற முடியாது அப்படிங்கிற லீகல் ஸ்டாண்ட் இன்னைக்கு இருக்கிறது. அப்போ அவர் கேட்குறாரு, நான் வாபஸ் வாங்குறங்கிற பெட்டிஷனை கொண்டு போய் அரசியல் சாசன அமர்வு விசாரிக்கணும்னா அதுக்கு நான் இங்கே ஒத்துக்கணும் இல்லை, நான் ஒத்துக்கணும் இந்த சென்ஸ் பெட்டிஷனே இருக்க வேண்டாம், நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்கள் யார் விசாரிக்கிறதுங்கிறத பற்றி எப்படி விவாதம் வரும்னு கே கே வேணுகோபால் கேட்ட உடனே அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் அவரை உள்ளே இம்ப்ளீடு பண்ணி அவர் சொல்கிறாரு, ஜட்ஜ்மெண்ட் வந்து ரெஃபரன்ஸில் இருக்குது, தமிழ்நாடு கேஸ்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் எதுன்னு அப்படின்னு அவர் குறுக்கிட்டு தமிழ்நாடு கேஸ் தான் இப்போ சிக்கலில் இருக்குல்ல அப்படின்னு அவர் கேட்குறாரு. கே கே வேணுகோபால் ரொம்ப தெளிவாக, நீங்கள் பேசுகிற எதையும் நான் கேட்க விரும்பவில்லை, எனக்கு வழக்கை நடத்த விருப்பம் இல்லை, வாபஸ் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இது இந்த வாத பிரதிவாதம் போகிறது. அவங்க பண்ணுறாங்க அப்படின்னாலும் கூட இந்த இஷ்யூவில் நாளைக்கு அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை காட்டு இது பண்ணுவாங்க. ஏற்கனவே தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிட் பெட்டிஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி வித்ட்ரா பண்ண முடியுங்கிற மாதிரிலாம் சிலதை கேட்கும்போது இந்த வழக்கை நடத்த முடியாது என்றவுடன் ஜஸ்டிஸ் நரசிம்மா உங்களால் மத்திய அரசை பார்த்து எந்த வகையிலும் உங்களால் ஒரு பெட்டிஷனை ஒரு வழக்கை வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, அதற்கு எந்த விதமான அதிகாரமும் மத்திய அரசுக்கோ நீதிமன்றமே சொல்ல முடியாது. ஒரு பெட்டிஷனை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லும்போது இப்போ இல்லை இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு நீதிமன்றமே சொல்ல இல்லை. ரொம்ப அன்யூஷுவலாக ஏதாவது ஒன்று ரெண்டு வழக்குகளில் சில நேரங்களில் வந்து உள்நோக்கங்களோட சில பெட்டிஷன்ஸை போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான இடத்துல கருதும் போது அதில் சில அப்சர்வேஷன்ஸை கொடுத்துருக்கலாமே தவிர, அப்சர்வேஷன்ஸாக தான் இருந்திருக்குமே தவிர வழக்கை நீங்கள் முழுக்க ஆடி தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்படி அன்யூஷுவலாக கொடுக்கப்பட்டதும் மேலே அப்பீலுக்கு போகும்போது பல நேரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அல்லது தப்புன்னு மாற்றப்பட்டிருக்குன்னா நம்ம பார்க்குறோம். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. ஸோ இதில் ரொம்ப சுவாரஸ்யமானது, பெஞ்சு அவங்க வாபஸ் வாங்குறாங்க, அதோட அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டார்னி ஜெனரல் வந்து ஏதாவது கண்டிஷன்லாம் அவர் போடக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. கே கே வேணுகோபால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இதோட இது முடிஞ்சு போச்சா? என்னங்க ஒரு பெட்டிஷன் போட்டாங்க, அவங்களே வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ எங்கே சிக்கல் வருதுன்னா, பாஜக அரசுக்கு எது பிரச்சனையாக மாறுகிறது அப்படின்னா, கேரளா நாளைக்கு வேற ஒரு பெட்டிஷன் போட போகிறாங்க, அதுதான் இப்போ பிரச்சனை. ஏன்னா கவர்னர் கையெழு இப்போ கேரளா இதை வாபஸ் வாங்கினதுக்கு அர்த்தம் கவர்னர் கையெழுத்து போடலனா பரவாயில்லைங்க, அவர் எங்களுக்கு சட்டமே நிறைவேற்றி தரலனா பரவாயில்ல என்று கேரளாவில் இருக்கக்கூடிய திரு பினராயி விஜயன் தலைமையிலான சிபிஎம் அரசு கவர்னர் பண்ணுறதெல்லாம் சரின்னு ஒத்துக்கிட்டதா அர்த்தம் இல்லை. கவர்னரை காப்பாற்றுறதுக்கோ கவர்னரை திட்டாதீங்க, நாங்கள் சமாதானம் ஆயிட்டோம்னு அதை வாபஸ் வாங்கலை. நாளைக்கு இதே அட்ட முன்னாள் attorney general K K Venu Venugopal அவர்கள் போய் வழக்கு போடுவார். என்னன்னு போடுவார் தெரியுமா? தமிழ்நாடு அரசு அவங்க தேதியிட்டு அந்த எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டின் படி கவர்னர் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்கணும், இரண்டாவது முறை ரீஐட்ரேட் ஆகி வந்தால் இந்த டேட்டுக்குள்ளே இது பண்ணணும், அப்படி இல்லைன்னா நாங்களே அதை சட்டமாக இயற்றப்பட்டதாக டீம்டு டு பி அசன்னு இடறோம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு. இதன் அடிப்படையில் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு எங்கள் கவர்னர் மூன்று ஆண்டுகளாக வைத்திருக்கக்கூடிய மசோதாவை சட்டமாக நிறைவேறியதாக மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அறிவிக்க வேண்டும்னு தனி பெட்டிஷன் போட போகிறார்கள். இதுதான் பிஜேபி அரசுக்கு இப்ப சிக்கலாக மாறுகிறது. இது வெறுமனே ஆரிஃப் முகமது கான் அவர்கள் காலத்தில் அவர் போட்ட வைஸ் சான்சலர் பினராயி விஜயன் அரசை கலந்து கொள்ளாமல் அவராக ஒரு வைஸ் சான்சலரை போட்டார் ரெண்டு யூனிவர்சிட்டிக்கு. அந்த வைஸ் சான்சலர் நியமனம் செல்லாதுன்னு கேரளா ஹைகோர்ட்டு ஏற்கனவே குவாஷ் பண்ணி போட்டுருச்சு. அது ஒரு பக்கம். ஆரிஃப் முகமது கான் அவர்களுக்கு பிறகு இப்போ ராஜேந்திர அர்லேக்கர் அவர்கள் ரொம்ப பழுத்த ஆர்எஸ்எஸ்காரர், அவர் அங்கே கவர்னராக இருக்கிறார். இந்த கவர்னர் மட்டும் என்ன இயற்றதெல்லாம் கையெழுத்து போடுறாருன்னா அதுவும் கிடையாது. இப்போ ராஜேந்திர அர்லேக்கர் அவர்களை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது ஆரிஃப் முகமது கான் செய்த தவறுகளுக்காகவோ போகாம இது வெறும் பினராயி விஜயனோட நிற்குமானா நாளைக்கு சித்தராமையா போவார், எங்க கவர்னர் கையெழுத்து போட மாட்டாருன்னு. ரேவந்த் ரெட்டி கிளம்புவார், எங்க கவர்னர் கையெழுத்து போட மாட்டார், நீங்கள் உத்தரவு போடணும், ஏற்கனவே இருக்கிற பில்லெல்லாம் பாஸ் ஆயிருச்சு, நீங்கள் அறிவிக்கணும், நீங்கள் அறிவிச்சிட்டிங்கன்னா நாங்கள் நோட்டிஃபிகேஷனை போட்டு எங்கள் சட்டத்தை இயற்று வேற வேற வேலைகளை பார்க்க போயிடுவோம். ரேவந்த் ரெட்டி போவார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வருவாங்க, ஜார்க்கண்ட்ல இருந்து ஹேமந்த் சோரன் கிளம்பி வருவார், பஞ்சாப்ல இருந்து பகவந்த் மான் போவாங்க, ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து உங்களுக்கு அங்கே சுக்வீந்தர் சிங் சுகு அவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இப்படி இவங்க எல்லாம் கிளம்பி போனாங்க அப்படின்னா சித்தராமையா அவர் சும்மா இருப்பாரா? அவர் அப்புறம் கிளம்புவாப்புல. இப்படி எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அல்லது பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளை ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் சுமூகமாக இருக்கானா? இல்லை. நமக்கு தெரிஞ்சு சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சிக்கல் இல்லையே தவிர மேற்கு வங்கத்திலெல்லாம் சில விஷயங்கள் அந்த மண் சார்ந்த பிரச்சனைகள் பேசும்போது கூட்டணி கட்சிகளாக இருந்தாலுமே சில விஷயங்கள் எல்லாம் பெண்டிங்கில் போகும், அங்கே குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சிக்கல்களை பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். நம்ம புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, என்ஆர் காங்கிரஸ், அவங்களுக்கும் பிஜேபிக்குமான டேர்ம்ஸே இப்போ பெரிய அளவுக்கு சரியில்லாமல் இருக்குங்கிற செய்திகள் இருக்குது. அப்போ இவர்களும் நாளைக்கு நீதிமன்றத்தை நாடினால் என்ன நடக்குங்கிற அந்த அச்சம், அந்த பயம்தான் பாஜக அரசுக்கு இப்போது பிடித்து கொண்டு ஆட்டுகிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்போ இந்த பாயிண்ட் தான் தமிழ்நாடு அரசினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு என்பது இந்தியா முழுக்க பாஜகவுக்கு எதிராக, பாஜக கவர்னர்களை வைத்து செய்யக்கூடிய அராஜகங்களுக்கு, சட்டவிரோத காரியங்களுக்கு எதிராக இறங்கிவிடும் என்கிற பயத்திலிருந்து தான் மத்திய அரசு, குறிப்பாக நீங்கள் வழக்கமாக இந்த மாதிரியான வழக்குகள் வரும்போது யாராவது ஒருத்தர் தான் வருவார். எய்தர் சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வருவார், அவர் கூட அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் யாராவது ஒருவர் அல்லது இரண்டு பேர் வந்து ஹை ப்ரொஃபைல் கேசஸில் ஆஜராவாங்க, அல்லது அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் வருவாங்க. இவங்க ரெண்டு பேருமே வராங்கன்னா எந்த அளவுக்கு இதை முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக பாஜக கருதுகிறது, மோடி அரசு கருதுகிறதுங்கிறத நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். கவர்னருடைய அதிகாரம் பறிக்கப்படுவது என்பது நம்ம குடைச்சல் கொடுப்பதற்கு எதிராக போகும் என்கிற பொலிட்டிக்கல் இடத்திலிருந்து பாஜக அரசு இதை அணுகுகிறதுங்கிறது தெள்ள தெளிவான ஒரு பாயிண்ட். இப்போ இதில் இன்னும் இதை ஒரு பக்கம் வைங்க, அந்த ரெண்டு நீதிபதிகளுக்கு இது தெரியுமா தெரியாதா? நாளைக்கு அவங்க வந்து இப்படி பெட்டிஷன் போட போகிறாங்க, போட்டுட்டு போட்டோம், அது அவங்களுடைய உரிமை இருக்குது இல்லைங்கிறத நம்ம தீர்ப்பு கொடுத்தோமோன்னு அந்த ரெண்டு நீதிபதிகள் நினச்சிருக்காங்கங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் பி எஸ் நரசிம்மா மற்றும் ஜஸ்டிஸ் சந்துருகர் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு விசாரிக்க போகுது இல்லையா, குடியரசுத் தலைவர் கேட்ட பதினான்கு கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு சிஜே பி ஆர் கவாய் அவர்கள் தலைமையில் அந்த அமர்வில் இந்த ரெண்டு நீதிபதிகளும் இருக்கிறார்கள்ங்கிறது கூடுதல் சிறப்பம்சமாக நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும். அப்ப இது அதை நீங்கள் அதை யோசிங்க. இதே மாதிரி கவர்னர் கேஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்கோ, எது எது பெண்டிங்கில் இருக்கோ, அது எல்லாத்துக்குமான முடிவு இதிலிருந்து வரும் அப்படின்னா அந்த வழக்கை விசாரிக்கிறவர்களை நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம் என்கிற இடத்திலிருந்து இது வந்திருக்கிறது. ஆக ஒரு முடிவுக்கு உச்சநீதிமன்றம் நகர்ந்திருக்கிறது என்றுதான் நாம் இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது பாஜக அரசு ஏன் பதறுகிறதுங்கிற அந்த கிளாரிட்டி நமக்கு தெள்ள தெளிவாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மோடி அரசினுடைய அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும்? ஏனென்றால் இந்த மாதிரி மாநில அரசுகள் மேலே போகிறதுங்கிறத இமீடியட்டாக செய்யணுங்கிறது தான் பொலிட்டிக்கலி சரியானதாக இருக்கும். மாநில அரசுகள் மேலே போகும்போது தான் ஒரு விஷயம் உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்லணும். என்னவென்றால், குடியரசுத் தலைவர் கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்க கேள்வி கேட்டதனாலேயே இன்றைக்கு அந்த இரண்டு நீதிபதிகள் தீர்ப்புக்கு தடை இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஆன் டேட்டில் உச்சநீதிமன்றம் கொடுத்த governor of Tamil Nadu versus state of Tamil Nadu வழக்கு, state of Tamil Nadu versus governor of Tamil Nadu வழக்குக்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீ டேட்டுக்கு எந்த தடையும் இல்லை, அந்த நீதிமன்றம் தீர்ப்பு அமலில் இருக்கிறது. அப்போ ஆஸ் ஆன் டேட் அந்த தீர்ப்பின்படி கவர்னர்கள் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும். குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு என்பது பொருந்தும் என்பது இன்றைய டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் நீங்கள் லீகலாக நகர்த்துனீங்கன்னா தான் அவங்க பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு வருவாங்க. அரசியல் சாசன அமர்வு எடுத்து பதில் சொல்கிற வரைக்கும் இன்னைக்கு தடை இல்லைன்னா, ஏன்னா குடியரசுத் தலைவருடைய கேள்விகளின் மூலமாக ஒரு தீர்ப்புக்கு தடை வாங்கிவிட முடியாது. அது சட்டத்திலையும் வாய்ப்பில்லை, இந்திய அரசியல் வரலாற்றிலும் அல்லது நீதித்துறை வரலாற்றிலும் இதுவரைக்கும் நடந்ததில்லைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ இவ்வளவு போராடி இவ்வளவுக்கு பிறகு பெற்ற ஒரு தீர்ப்பை அதனுடைய வெயிட்டேஜை புரிஞ்சுக்கிட்டு எல்லா மாநிலங்களும் நகர்த்தினார்கள் அப்படின்னா அந்த இடத்துல இந்த இப்போ கேரளா கவர்மெண்ட் அடுத்த வாரமே இந்த பெட்டிஷனை கே கே வேணுகோபால் அவர்களை வச்சு போட்டு அவங்க அப்படி ஒரு தீர்ப்பை வாங்கினாங்கன்னா பாஜக அரசுக்கான அந்த நெருக்கடி என்பது இன்னும் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு நடுவில் பேரலாக கம்ப்ளீட்டாக ஃபைவ் ஜட்ஜஸ் பெஞ்சு எப்படி அதை விசாரிக்க போகிறாங்க, எப்படி அதை இன்டர்பிரேட் பண்ண போகிறாங்க, பார்க்க போகிறாங்கங்கிறது தனி விவாதம். ஆனால் அந்த நானூற்றி இருபது பக்கங்களை தாண்டி அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, நானூற்றி பதினெட்டு பக்கத்து ஜட்ஜ்மெண்ட்டை ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகியோருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் அது மிக நிச்சயமாக வரும் காலத்தில் சட்ட மாணவர்களுக்கு, சட்ட நுணுக்கம் அது சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்குங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. பாஜக அரசினுடைய இந்த பயம் என்பது புரிந்து கொள்ளத்தக்கது. நீதித்துறை அதை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிகப்பெரிய அளவுக்கான அதிர்வலைகள், குறிப்பாக எப்படி முன்னூற்றி எழுபது என்கிற சட்டப்பிரிவை பயன்படுத்தி மாநில அரசுகளை நினைத்ததை போலெல்லாம் கலைத்து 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 மத்தியில் இருந்தவர்கள் அராஜகம் செய்தார்களோ அதற்கு உச்சநீதிமன்றம் உட்கார்ந்து S R Bommai versus Union of India வழக்கில் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார்களோ அதே போல கவர்னர்களை வைத்து ஆளுநர் மாளிகைகள் எதிர்க்கட்சி அரசியலின் இடமாக மாறுவதை முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு வேலையை அந்த செக் அண்ட் பேலன்ஸ் உச்சநீதிமன்றம் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பட் எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம்.